வணக்கம், TAMILA DIVYA T N P S C. குடும்பத் தலைவிகள் வேலை பார்த்து கொண்டே கிடைக்கிற குறிப்பிட்ட டைமில் படித்தாலும் நம்ம மார்க் வர மாதிரி தான் படிக்கணும். அப்போ நம்ம எந்த மாதிரி டாப்பிக்கை படிச்சோம்னா அதில் மார்க் கிடைக்கும் அப்படிங்கிற செலக்டட் டாப்பிக்கை தான் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கிறோம். ரெண்டு மணி நேரம் படித்தாலும் நமக்கு அதில் ஒரு மார்க் கிடைக்கணும். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து தேம்பாவணி. அதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்னு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி யாருன்னா அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யாருன்னா வளன். இதில் ரெண்டு கொஸ்டினுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் கேட்ட கொஸ்டின். புக்கில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்ப்போம். கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி அப்படின்னு அருளப்பனை கொடுத்துருக்காங்க. டென்த்து தமிழ் புக்கில் தேம்பாவணி பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இதே பாடத்திலிருந்து தான் அந்த இரண்டாவது கொஸ்டின் இடம்பெற்றுள்ளது. தேம்பாவணியோட பாட்டுடைய தலைவன் யாருன்னா வளன். இதே பாடத்தில் கொடுக்கப்பட்ட மற்றொரு கொஸ்டின், சதுரகராதி எனும் நூலை இயற்றியவர் யாருன்னா வீரமாமுனிவர். இந்த கொஸ்டினும் இதே பாடத்தில் டென்த்து நியூ புக்கில் இடம்பெற்றுள்ளது. சதுரகராதி எனும் நூலை இயற்றிய வீரமாமுனிவர். இந்த பாடத்திலேருந்து ப்ரீவியஸ் இயர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு குரூப் ஒரு கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஸ்டின் தேம்பாவணிலேருந்து கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் கொஸ்டினில் கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் எதுனா தேம்பாவணி. இந்த கொஸ்டின் நியூ புக்கில் இல்லை, எயித்து ஓல்டு புக்கில் இருக்குது. அதனால் எயித்து ஓல்டு புக்கில் உள்ள தேம்பாவணி நம்ம படிச்சுக்கணும். கிறிஸ்தவ த சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எயித்து ஓல்டு புக்கில் இடம்பெற்றுள்ளது இந்த கொஸ்டின். இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யாருன்னா சூசை. இது வந்து அந்த டென்த்து நியூ புக்கில் இடம்பெற்றிருக்கு. வளன் என்னும் பெயரால் அழைக்கப்படுவர் யாருன்னா சூசை. இதுவும் டென்த்து நியூ புக்கில் இடம்பெற்றிருக்கு. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படும் நூல் எதுனா தேம்பாவணி. இதெல்லாம் ரிப்பீட்டடாகவே கே கேட்குறாங்க. இதை தவிர வேறு கொஸ்டின் கேட்கறதுக்கு இல்லை தேம்பாவணி பொறுத்தவரை. கிறிஸ்துவோட வளர்ப்பு தந்தை யாருன்னா சூசையப்பரும். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். யோசப் என அழைக்கப்படுவர் யாருன்னா வளன். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையதுன்னா மூன்று காண்டங்களை உடையது. இதே நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. மூன்று காண்டங்களை உடையது. தேம்பாவணி என்பது அது ஒரு கிறிஸ்தவ காப்பியம். வீரமாமுனிவர் இயற்றிய நூல் எதுனா தேம்பாவணி. தேம்பாவணி வந்து நம்ம எங்கெங்கே படிக்கணும்னா டென்த்து நியூ தமிழ் புக்கில் ஒன்பதாவது இயரில் தேம்பாவணி கொடுத்துருப்பாங்க. எயித்து ஓல்டு புக்கில் ரெண்டாவது இயலும், செகண்ட் டேர்மில் உள்ள ரெண்டாவது இயலும், டுவெல்த்து ஓல்டு புக்கில் நாலாவது இயலும். இது மூணு இதையும் படித்தா நமக்கு வந்து ஒரு மார்க் கன்ஃபார்ம் வந்துடும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் கொஸ்டினில் கூட.